வாசல் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எந்த அடிப்படையை வைத்து சொல்லியிருப்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? தந்தை என்று சொர்க்கத்திலே ஒரு வாசல் கிடையாது. சொர்க்கத்துக்கு போக உனக்கு முதல் காரணமாக இருக்கக்கூடியவர் யாராக இருப்பார்? தந்தையாகத்தான் இருப்பார். உன் வழிகேட்டுக்கும் தவறுக்கும் முதல் காரணமாக யார் இருப்பார்? தந்தை தான் இருப்பார் என்பதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் வாலித் அவ்சத்து அப்வாபில் ஜன்னா என்று சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். ஆக அன்புள்ள சகோதரர்களே, கண்டிப்பு என்பது எதிர்காலத்திலே பெரிய வயதிலே எல்லாம் வெளிப்படுகிற நாங்கள் ஒவ்வொரு தந்தைமார்களாக இருக்கக்கூடிய நாங்கள் எங்களை சிந்தித்து பாருங்கள். நம்ம எதிர்காலத்தில் நம்மகிட்ட இருக்கக்கூடிய கண்டிப்பு வேறு வடிவத்திலே வெளிப்பட்டால், நமது குழந்தை அதற்கு எதிராக ஒரு எக்ஷன் போன்று ரியாக்ஷன் போன்று நடந்தால், நமது உள்ளம் கடந்த கால அந்த அவர்களுக்கு செய்த அந்த உதவிகளை நினைத்து, அவருடைய வளர்ப்பை நினைத்து எவ்வளவு வேதனைப்படும் என்று என்ன செய்துங்கள், நினைத்து பாருங்கள். முதலாவது அம்சம் சகோதரர்களே. இரண்டாவது, தந்தைமாருடைய விஷயத்தில் இஸ்லாம் நம்ம கவனிக்க தவறுகின்ற விஷயங்களை எல்லாம் ஒரு பொதுவாக சுட்டிக்காட்டுவதை பார்க்கிறோம். அதுல ஒன்றுதான், தந்தை எப்படி இந்த குடும்பத்தை வளர்த்தார், இந்த குடும்பத்திற்காக பொருளாதாரத்தை எப்படி செலவழித்தார், எப்படியெல்லாம் அவர் வாழ்ந்தார் என்பதை ஒரு மகன் மறந்து விடுகிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தந்தை வளர்ந்த பின்னால், அதான் மகன் வளர்ந்த பின்னால் இயல்பாகவே குடும்பத்தில் யாருக்கு பொறுப்பு போய்விடும்? மகனுக்கு போய்விடும். மூத்த மகனுக்கோ இரண்டாவது மகனுக்கோ இளைய மகனுக்கோ பொறுப்பு போய்விடும். தந்தை இருக்க அந்த குடும்பத்தை கவனிப்பவராக யார் மாறுவார்? அந்த மகன் மாறுவார். அப்படி மாறுகிற நேரத்தில் எல்லாம் இவர் எப்படி சைத்தான் அவருக்கு ஒரு சிந்தனையை கொடுப்பான்னு சொன்னால், இதே தந்தை என்ன செலவை செய்தாரோ அதே செலவு செலவழிக்கக்கூடிய இடத்துக்கு இவர் வருவார். குடும்பத்துக்கு ட்ரெஸ் வாங்குறா அவர் தான், உணவென்றால்